Mission possible Academy. இன்னைக்கு இந்த செஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பொது தமிழில் இருக்கக்கூடிய உவமையால் விளக்கப்பெறக்கூடிய பொருள், அதாவது ஒரு உவமை சொல்லுவாங்க, அது எந்த விஷயத்த சொல்லுது அப்படின்றத நம்ம ஒரு ஒன் வேர்டில் சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ கவனிங்க, ஃபர்ஸ்ட் ஒன், நகமும் சதையும் போல். நகமும் சதையும் போல். அப்ப இந்த நகமும் சதையும், நம்ம விரல்ல இருக்கக்கூடிய நகமும் சதையும் எப்படி இருக்கு? ரொம்ப நெருக்கமா ஒன்னோட ஒண்ணு இருக்கு. ஸோ அது என்ன சொல்லுது? ஒற்றுமையை விளக்குது. கிளியர்? அடுத்தது கவனிங்க, நிலவும் வானும், இதுவுமே எப்பவும் இணைஞ்சுதான் இருக்கும். ஸோ அதனால ஒற்றுமையை விளக்குதுன்னு சொல்றோம். அடுத்து புளியம்பழமும் தோடும், அதாவது அந்த அந்த புளியம்பழத்தோட ஓடும் அதில் இருக்கக்கூடிய பழமும் அதுவும் இணைஞ்சுதான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த உவமையால் விளக்கப்பெறக்கூடிய பொருள் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது என்ன சொல்லுது அதுதான் பார்க்க போறோம். ஸோ அடுத்து கவனிங்க, மலரும் மனமும். மலர் இருக்குன்னா அதுல வாசனை இருக்கும். ஸோ அதுவும் எப்பயும் இணைஞ்சுதான் இருக்கும். அடுத்து அச்சில் வார்த்தார் போல. கிளியர்? ஸோ அப்போ ஒரு விஷயம் இருக்கு, அது போலவே இதை உருவாக்குறோம். ஓகே, அப்போ ஒற்றுமை, அச்சு, அந்த அச்சும் அதில் வார்க்கக்கூடிய அந்த ஊற்றக்கூடிய அந்த லிக்யூடு ரெண்டுமே ஒன்னோட ஒன்று தான் இருக்கும், அதுவும் ஒற்றுமையே சொல்லுது. அடுத்தது இலவு காத்த கிளி போல. ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து ஏமாறுறதுக்கு தான் நம்ம இந்த இலவு காத்த கிளி போல அப்படின்ற வார்த்தையை சொல்லுவோம். அடுத்தது பசுந்தோல் போர்த்திய புலி போல, இதுவும் ஏமாறுதல் தான். இது ஏமாற்றுதல் அப்படின்னு சொல்றோம். என்ன காரணம் அப்படின்னா, பசு வெளியே பார்க்க வந்து ஒரு சாஃப்டான ஒரு விஷயமா தெரியும், பசு போல இருக்கு, ஆனா உள்ள பாயக்கூடிய புலி, அதனால என்னகுது வெளியே ஏமாற்றுதல். கிளியர்? ஸோ தன்னோட கேரக்டரை மறைச்சி வேற ஒரு விஷயமா பிரதிபலிக்கிறது. அடுத்து கவனிங்க, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இது எப்பவுமே அன்எக்ஸ்பெக்டட், எதிர்பாராத விதமா நடக்கக்கூடிய விஷயத்தான் நம்ம இப்படி சொல்லுவோம். அடுத்து வெந்த புண்ணில் வேலை சொருகியது போல அப்படின்னா என்ன ஆகும்? அப்படி ஒரு நமக்கு ஆல்ரெடி ஊன் இருக்கு, நமக்கு புண்ணு இருக்கு அப்படின்னா அது ஆல்ரெடி நம்ம பெயின்ல இருப்போம், அதுல இன்னும் மேல மேல குத்துறது அப்படின்றது உங்களுக்கு வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். வருத்தம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஆப்ஷன்ல இருந்தா கரெக்டு தான். அதே போல ஆறா துயரம் அப்படின்னு இருந்தாலும் அதுவும் கரெக்டு தான். அடுத்து கவனிங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல. அப்போ அந்த கடன் வாங்கியவனோட உள்ளம் அப்படிங்கிறது வருத்தத்துல இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம வருத்தம்ன்றது ஆன்சர். அடுத்து கவனிங்க, ஒரு நாள் கூத்துக்கு மீசையை எடுத்தது போல, வீண் செயல். ஒரு நாள் விஷயத்துக்காக ஆசைப்பட்டு என்ன பண்றான், தன்னுடைய மீசையை எடுக்கிறான், அது தேவையில்லாத ஒரு செயல். ஸோ வீண் செயல் அப்படின்னு சொல்றோம். அடுத்து சூரியனை கண்ட பனி போல. ஒரு நல்ல ஒரு ஹீட், சூரியன் அப்படின்னாலே சூடா இருக்கும், பனி அப்படிங்கிறது அந்த பனித்துளி மேல அந்த சூரியன் படும் போது அந்த ஓரளவுக்கு உறைஞ்ச நிலையில இருக்கக்கூடிய பனி அப்படிங்கிறது என்ன ஆகும், கரைஞ்சி போயிடும். ஸோ அதானே சொல்றாங்க விலகுதல். சூரியனை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த பனி துணிலாம் காணாம போயிடும். அது மேகமூட்டமா இருக்கக்கூடியதா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒரு சாலிடா இருக்கிறதா இருந்தாலும் சரி, அப்ப என்ன ஆகும், அது ஓடிடுது. ஸோ விலகிடுதல். நீரும் நெருப்பும் போல.
இப்போ நீர் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்றோம்? நெருப்பை அணைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த நெருப்பு அப்படின்றது நீரை ஊற்றும் போது காணாம போயிடுது. அதனால இது விலகுதல் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா சொல்லலாம். அடுத்து கவனிங்க, இஞ்சி தின்ற குரங்கு போல. ஓகே, முழிச்சிட்டு இருக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன ஏதுன்னே தெரியாம கன்ஃபியூஸ் ஆகி முழிக்கிறது. இஞ்சை தின்ற குரங்கு போல. அது எப்படி நம்ம உண்ணும் போது நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப அதிகமான ஒரு காரத்தை கொடுக்கும்போது நம்மளால அதை தாங்க முடியாம இருக்கும். ஸோ அது போல நீ ஏன் முழிக்கிற அப்படின்றத நான் என்ன சொல்றாங்க? விழித்தல், முழிக்கிறது. ஓகே, அடுத்து கவனிங்க, அடியற்ற மரம் போல. அது எப்பவுமே ஒரு பில்டிங் ஆகட்டும் ஒரு ட்ரீ ஆகட்டும் எதுவா இருந்தாலும் கண்டிப்பா என்ன இருக்கணும்? ஒரு அடித்தளம் இருக்கணும். அடித்தளம் இல்லை அப்படின்னா அது ஆட்டங்கன்றும், கண்டிப்பா வீழ்ந்துடும். ஸோ வீழ்தலுக்கு ஒரு உதாரணமா சொல்லலாம். கிளியர்? நெக்ஸ்ட் திங், மடை திறந்த வெள்ளம் போல. மடை திறந்த வெள்ளம் போல. திடீர்னு இப்போ ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணோன்னு என்ன ஆகும்? மடை திறந்த வெள்ளம் போல அந்த மடையை திறந்து விட்ட உடனே அந்த நீரானது என்ன ஆகும்? சரி ஃபோர்ஸ்ல பயங்கரமான ஒரு வேகத்துல ரொம்ப வேகமா அந்த நீரானது கடந்து செல்லும். ஸோ அதுதான் விரைவு வேகத்துக்கு நம்ம எக்ஸாம்பிளா இந்த மடை திறந்த வெள்ளம் போலன்ற விஷயத்த சொல்லலாம். அடுத்து காட்டு தீ போல, இதுவும் விரைவுக்கு உதாரணம். தாய்ப்பால் இல்லாத குழந்தை போல. அப்ப தாய்ப்பால் இல்லை அப்படின்னா அந்த குழந்தை எப்படி இருக்கும்? வாட்டமா இருக்கும், தவிச்சு போயிருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு ஒரு பெரிய எனர்ஜி இல்லாம ரொம்ப சோர்ந்து போயிருக்கும். அதுதான் சொல்றாங்க வாட்டம், தவிப்பு. கிளியர்? அடுத்து கவனிங்க, மழை காணா பயிர் போல. இதுவும் வாட்டம் தான். நீர் இல்லை அப்படின்னாலே பயிர்கள் வாட்டம் அடையும். நெக்ஸ்ட் திங், உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஓகே, தெளிவா இருக்கும். உங்க உள்ளங்கையில ஒரு நெல்லிக்கனியை வச்சீங்கன்னா அந்த நெல்லிக்கனி எப்படி தெரியும்? ரொம்ப கிளியரா தெரியும். ஸோ அதுதான் நம்ம தெளிவுக்கு உதாரணமா சொல்றோம். ஓமையில் விளக்க பெறக்கூடிய பொருள் உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா தெளிவு தான். கிளியர்? அடுத்து புற்று ஈசல் போல. இந்த புற்றுல இருக்கக்கூடிய ஈசல் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே போகும். ஸோ பெருகுதல். அடுத்து ஊசியும் நூலும், இது வந்து ஒரு நெருக்கத்துக்கு ஒரு உதாரணமா சொல்லலாம். அடுத்து கவனிங்க, கிணற்று தவளை போல. கிணற்று தவளை போல ஒரு சர்டன் ஏரியாக்குள்ளே இருந்துட்டு சுத்தி இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருக்கிறது தான் கிணற்று தவளை. கிளியர்? ஸோ இந்த கிணற்று தவளை போல இருக்கக்கூடாது, அதை அறியாமை அப்படின்னு சொல்லுவோம். கிணற்று தவளை போல அப்படின்ற வார்த்தை, அந்த வாக்கியம் உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறியாமை. அடுத்தபடியாக கவனிங்க, சித்திர பதுமை போல. ஒரு ஓவியம் அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இது அழகை வெளிப்படுத்தக்கூடியது. பெட்டி பாம்பு போல அடக்கமா இருக்கணும். கிளியர்? அடுத்து கவனிங்க, அத்தி பூத்தார் போல, எப்பவாவது நடக்கிற ஒரு விஷயம். ஸோ அரிய வகை செயல், அரிய செயல். பாம்பின் வாய் தேரை போல, மீளாமை. கிளியர்? அடுத்து கவனிங்க, சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல.
ஆல்ரெடி ஒரு ஸ்வீட்டான விஷயம், ஒரு இன்பமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதுல இன்னும் கொஞ்சம் அதிகமான இன்பத்தை, இனிப்பு சுவையை சேர்க்கக்கூடிய விஷயமா மழை, அதாவது அந்த தேன்மழை பொழியுது அப்படின்றாங்க. அப்போ இது ஒரு மிக்க மகிழ்ச்சியான செயல், மகிழ்ச்சி கிடையாது, மிக மகிழ்ச்சியான செயல்னு சொல்றோம். சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல. கிளியர்? அடுத்து கவனிங்க, எள்ளில் எண்ணெய் போல. இப்ப எள்ளு அப்படிங்கிறத ஆட்டி எடுத்தாங்க அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கு எண்ணெய் கிடைக்கும். இந்த இடத்துல எண்ணெய் அப்படின்ற விஷயம், நல்லெண்ணெய் கிடைக்குது. இந்த நல்லெண்ணெய் எங்க இருக்கு? அந்த எள்ளில் மறைந்து இருக்கிறது. சோ எள்ளில் எண்ணெய் போல. அடுத்து கவனிங்க, சூடத்தில் இட்ட விளக்கு போல மறைஞ்சிருக்கும். ஓகே, எங்க சூடம் இருக்கோ அந்த இடத்துல என்ன பண்ணுது? சூடத்தில் இட்ட விளக்கு போல. அப்ப இந்த இடத்துல மறைந்திருத்தல் அப்படின்னு சொல்றோம். கிளியர்? அடுத்து கவனிங்க, சூரியனை கண்ட தாமரை போல. அப்போ அந்த மலர்கள் எப்பவுமே சூரியனை காணும் போது அழகா மலர்ந்திருக்கும். இப்போ இந்த சூரியகாந்தி மலர்லாம் எடுத்தீங்கன்னா அது இருக்கக்கூடிய திசையில ஃபேஸ் பண்ணியிருக்கும். ஸோ அப்போ அந்த தாமரை அப்படிங்கிறது மலர்ந்திருக்கிறது நம்ம மகிழ்ச்சிக்கு ஒப்பீடா சொல்றோம். கிளியர்? அடுத்து கவனிங்க, மது உண்ட குரங்கு போல். மது உண்ட குரங்கு போல், மதுனாலே மயக்கம் தான். ஸோ மது உண்ட குரங்கு போல அப்படின்னா மயக்கம். அதே போல இஞ்சி தின்ற குரங்கு போலன்னா உங்களுக்கு விழித்தல். கிளியர்? அடுத்து கவனிங்க, இருதலை கொல்லியுள் எறும்பு போல அப்படின்னாலும் உங்களுக்கு தவிப்பு தான். கிளியர்? அடுத்தது கவனிங்க, குட்டி போட்ட பூனை போல, அது எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம இந்தாண்டி அந்தாண்டியும் தவிச்சிட்டு இருக்கும். அடுத்து திருடனை தேள் கொட்டியது போல, அதுவும் தவிப்புக்கான உதாரணம் தான். அடுத்ததா கவனிங்க, ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல. ஓகே, ஒரு பிளானிங் இல்லாம ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இடையில மாட்டிக்கிறது தான். அதோட டெப்த் என்ன, அந்த விஷயத்தை நான் இப்படி செஞ்சேன்னா அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னு எதையுமே தெரியாம நான் செய்யறது. அப்போ ஒரு பிளானிங் இல்லாம செய்யறோம். இந்த வாக்கியம் உணர்த்தக்கூடிய ஓமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டமிடாமை. கிளியர்? அடுத்து வேலியே பயிரை மேய்ந்தது போல, துரோகம். ஒருத்தர் ஒரு விஷயத்தை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போற. ஓகே, காவலுக்கு வச்ச ஒருத்தனை என்ன பண்றான்? அந்த பயிர்களை மேய்ஞ்சிடுறான். ஓகே, அப்போ அது துரோகம். அடுத்து கவனிங்க, அனலிடைப்பட்ட புழுவை போல, அனல்ல இருக்கக்கூடிய புழுவை போல. அந்த புழுவுக்கு அனல் படும்போது என்ன ஆகும்? அதுக்கு வந்து ரொம்பவே தாங்க முடியாமல் ஒரு வலியை அனுபவிக்கும். ஸோ அது துன்பம். ஓகேவா? அடுத்து கவனிங்க, அன்றலர்ந்த மலர் போல, அதாவது இன்னைக்கு பூத்த பூ போல, புத்துணர்வு. அன்று அலர்ந்த மலர் போல அப்படின்னா புத்துணர்வு. அடுத்து கீரியும் பாம்பும், இது என்ன உங்களுக்கு நல்லா படிக்கும் போது தெரியும், பகை. ஓகே, இடியோசை கேட்ட நாகம் போல, இந்த பாம்பு இடியோசையை கேட்கும் போது பயந்து நடுங்கும். ஓகேவா? ஸோ அப்போ பயந்து நடுங்குதல். நாய் பெற்ற தெங்கம் பழம் போல, இந்த நாய்கிட்ட இந்த தெங்கம்பழம் கிடைச்சாலும் பிரயோஜனம் இல்லை. ஓகே, அடுத்து காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல, என்ன சொன்னாலும் என்ன ஆகாது, ஒரு பயனும் இல்லை. அததான் சொல்றாங்க, காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல, பயனின்மை. கடலில் கரைந்த பெருங்காயம், நீ பெருங்காயத்தை கடல்ல போட்டு கரைச்சாலும் எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ எதை எங்க பயன்படுத்தணுமோ அங்க பயன்படுத்தணும். அடுத்து கவனிங்க, கொல்லன் தெருவில் ஊசி விட்டுறது போல, கொள்ளர்கள் தெருவில் கொண்டு போய் நீ ஊசியை விற்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ பயனின்மை. கிளியர்? அடுத்து கவனிங்க, கனி இருப்பு காய் கவர்ந்தற்று. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நல்லா சாப்பிடக்கூடிய பழங்கள் இருக்கும்போது சாப்பிட தகுதி இல்லாத அந்த காய்களை உண்றது அப்படிங்கிறது கடுஞ்சொல் பேசுதல். கிளியர்? கடுமையான சொற்கள் பேசுதல் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். ஸோ உண்ண தகுந்த கனிகள் இருக்கும்போது உண்ண தகுதி இல்லாத காய்களை ஏன் சாப்பிட்ற? ஸோ இது என்ன ஓமை, எதுக்காக ஓமையா சொல்றாங்கன்னா, பேசுறதுக்கு நல்ல சொற்கள் இருக்கும்போது நீ எதுக்காக இந்த தீய சொற்களையும் கடும் சொற்களையும் பேசுற? ஓகே, அதுதான் இங்க அர்த்தம். அடுத்து கவனிங்க, சேற்றில் தோன்றிய செந்தாமரை போல, சேற்றில் தோன்றிய செந்தாமரை போல குடிப்பிறப்பின் மேன்மை. ஓகே, அசிங்கமான சேற்றில் அழகான ஒரு தாமரை பூக்கிறது, அதுதான் இதுக்கு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல அந்த தாமரையோட பிறப்பின் மேன்மையை சொல்றாங்க. ஓகே, ஒரு நபர் பறக்கக்கூடிய, அதாவது மனுஷனுக்கும் அது பொருந்தும், ஒரு குடிப்பிறப்பின் மேன்மையை சொல்றாங்க. அடுத்து கவனிங்க, பூவுடன் கூடிய நாரும் மணப்பது போல நல்லதை அடைதல். ஒரு பூ கட்டுறீங்க அப்படின்னா அந்த பூவில் இருக்க வாசனை அப்படிங்கிறது நார்லையும் இருக்கும். ஸோ அதுதான் நல்லதை ரீச் ஆகுது, நல்லதை அடைதல். நீர் மேல் எழுதுவது போல, இந்த நீர் மேல நீங்க எழுதும் போது அது ஸ்டேபிளா இருக்காது, அது ஓடிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அப்ப நிலையற்றது. ஓகே, அடுத்து கவனிங்க, உடலும் உயிரும் போல நட்பு. அடுத்ததா மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல வீண் செயல். மண்ணால் செய்யப்பட்ட ஒரு குதிரையை நம்பி நம்ம என்ன பண்ண முடியாது, ஆற்றில் இறங்கணும்னா அந்த குதிரை கரைந்து விடும். ஸோ இது வீண் செயல், தேவையில்லாத ஒரு வேலை. அடுத்து கவனிங்க, பசுமரத்து ஆணி போல மனசுக்குள்ள ஆழமா பதிகிறது. ஓகே, அடுத்து உடும்பு பிடி போல. உடும்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பிடிச்சது, ஒரு செவுற்று மேலேயோ அல்லது ஒரு மனிதன் மேலேயோ ஏறுது, அது பிடிக்குது அப்படின்னா அந்த சதையை பீறிட்டு எடுக்காம விடாது. ஸோ அப்போ உறுதியை நம்ம இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் பண்றோம் இந்த வாக்கியத்தின் வழியாக. அடுத்து கவனிங்க, கல் மேல் எழுத்து போல. நீங்க கல்ல செதுக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா இருக்கும், அது அழையாது. ஓகேவா? அது அழியாது, அது மறைந்து போகாது. ஸோ அதுதான் சொல்றாங்க உறுதியானது. அடுத்து கவனிங்க, ஊமை கண்ட கனவு போல. ஊமைக்கு கனவு வந்தாலும் அது அவனால என்ன பண்ண முடியாது, வாய் திறந்து பேச முடியாது, இயலாமை, அந்த கனவை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ இதுதான் இந்த இடத்துல இயலாமை அப்படின்னு சொல்றோம். கிளியர்? ஸோ இந்த ஏரியால நமக்கு ரொம்ப முக்கியம். இதுல இருந்து கண்டிப்பா கொஷின்ஸ் வரும். ஓமையால் விளக்கப்பெறக்கூடிய பொருட்கள் இருந்து கேள்விகள் அதிகமாக வரும். அண்ட் ஒன் மோர் திங், நம்மளுடைய அகாடமியில பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் புத்தகம் வடிவமைச்சிருக்கோம். ஸோ இந்த கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு அதில் வந்துடும். ஸோ தேவைப்படுறவங்க புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி புக் தேவைன்னா வாங்கிக்கலாம். கிளியர்? ஸோ இந்த புக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமச்சீர் கல்வி பாட புத்தகம் ப்ளஸ் சிலபஸ் வைஸ் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கம்ப்ளீட்டாக நம்ம கொடுத்துருப்போம். தேவைப்படுறவங்க பர்ச்சேஸ் பண்ணி அசஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். Wish you all the best.